குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் இரண்டாவது சீசனுக்காக இரண்டு லட்சம் மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி துவங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் தோட்டக்கலைத்துறை கட்டுப்பாட்டில் சிம்ஸ் பூங்கா மற்றும் காட்டேரி பூங்கா உள்ளது. இந்நிலையில் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் இரண்டாவது சீசனுக்கு நடவு பணி துவங்கியுள்ளது. தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் ஷிபிலா மேரி சிம்ஸ் பூங்காவில் துவக்கி வைத்தார். முதற்கட்டமாக பிரெஞ்சு மேரிகோல்டு மற்றும் பால்சம் செடிகள் சிம்ஸ் பூங்காவில் நடவு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு இரண்டாம் சீசனுக்கு இரண்டு லட்சம் மலர் நாற்றுகள் பூங்காவில் பல்வேறு பகுதிகளில் நடவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் எழுபத்தைந்திற்கும் மேற்பட்ட மலர் செடி ரகங்கள் America, Japan, France, Germany, Netherlands போன்ற நாடுகளை தாயகமாக கொண்ட dahlia, salvia, phlox, zinnia, begonia, pansy, hollyhock, delphinium, geranium, petunia, stachys, calendula, sweet lilium உட்பட பல்வேறு வகையான மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
ஒண்ணுதான் அதான் கேட்டேன். அங்க அங்க வேணும் பாரு அவங்களுக்கு. எத்தனை குழி இருக்குன்னு பார்த்து கொடுமா.
உள்ள உள்ள வராங்க.